ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நாம புத்திசாலி குரங்க பத்தின ஒரு கதைய பார்க்க போறோம். ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுல பெரிய ஆறு ஒண்ணு ஓடுச்சு. அந்த ஆத்தங்கரையில உயரமான மாமரம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த மரத்துல மிக்கின்னு ஒரு சுட்டி குரங்கு சந்தோஷமா வாழ்ந்து வந்துச்சு. மிக்கிக்கு மாம்பழம் சாப்பிடுறது ரொம்ப பிடிக்கும். தினமும் அந்த மரத்துல இருக்கிற மாம்பழங்களை பறிச்சு அது சாப்பிடும். அந்த ஆத்துல குரோக்கஸும் ஒரு பெரிய முதல இருந்துச்சு. அது எப்பவும் மரத்துக்கு பக்கத்திலேயே தண்ணியில இருக்கும். ஒரு நாள் மிக்கி மாம்பழம் பறிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு மாம்பழம் ஆற்றுல விழுந்துச்சு. அது குரோக்கஸ் புடிச்சு சாப்பிட்டுச்சு. அடடா, இந்த மாம்பழம் ரொம்ப ருசியா இருக்கேன்னு குரோக்கஸ் சொல்லுச்சு. மிக்கி மரத்து மேல இருந்து, ஆமா, இது சுவையான மாம்பழம், உனக்கு இன்னும் வேணுமான்னு கேட்டுச்சு. குரோக்கஸ் தலைய ஆட்டுச்சு. மிக்கி ஐஞ்சாறு மாம்பழங்களை புடுங்கி போட்டுச்சு. குரோக்கஸ் சந்தோஷமா அத வீட்டுக்கு எடுத்துட்டு போய் தன்னோட மனைவிக்கு கொடுத்துச்சு. அடுத்த நாளு குரோக்கஸ் வந்து மிக்கி கிட்ட, நீ கொடுத்த பழங்களை என் மனைவி கிட்ட கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு ரொம்ப சுவையா இருக்குன்னு சொன்னா அப்படின்னு சொல்லுச்சு. அன்னைக்கிருந்து மிக்கி தினமும் குரோக்கஸுக்கு மாம்பழம் பறித்து போட ஆரம்பிச்சுச்சு. ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாயிட்டாங்க. ஒரு நாள் குரோக்கஸோட மனைவி, இந்த பழம் இவ்ளோ சுவையா இருக்கே, தினமும் இந்த பழத்தை சாப்பிடுற குரங்கோட இதயம் எவ்ளோ சுவையா இருக்கும், எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு, அந்த குரங்கை ஏமாத்தி கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுச்சு. குரோக்கஸும் மனைவி பேச்ச கேட்டுக்கிட்டு குரங்க தேடி போச்சு. மரத்துல இருந்து குரங்கு கிட்ட போய், நண்பா மிக்கி, என் மனைவி கிட்ட உன்னை பத்தி சொன்னேன், அவ உன்னை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறா, ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வரணும்னு சொல்லுச்சு. மிக்கிக்கு சந்தோஷமா இருந்துச்சு. முதலையாரே, நாளைக்கு நான் வரேன், ஆனா இந்த ஆத்த கடந்து எப்படி வருவேன்னு சொல்லுச்சு. அப்ப குரோக்கஸ், நண்பா பயப்படாத, நான் உன்னை என் முதுகுல ஏத்திட்டு போறேன்னு சொல்லுச்சு. மறுநாள் மிக்கி குரோக்கஸ் முதுகுல ஏறிக்கிச்சு. ரெண்டு பேரும் ஆத்துல போய்கிட்டு இருந்தாங்க. ஆத்துக்கு நடுவுல போனதும் குரோக்கஸ் மிக்கிய பார்த்து ஏளனமா சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு, ஏய் குரங்கே, உன்னை எங்க கூட்டிட்டு போறேன் தெரியுமா? உன்னோட இதயத்தை என் மனைவிக்கு விருந்தா கொடுக்க போறேன்னு சிரிச்சுச்சு. மிக்கிக்கு ஒரு நிமிஷம் பயமா இருந்துச்சு. ஆனா அது புத்திசாலி குரங்கு இல்லையா? உடனே ஒரு யோசனை வந்துச்சு. அடடா முதலையாரே, நீ இத முன்னாடியே சொல்லியிருக்கலாமே. மாம்பழங்களை சாப்பிடுறதால என் இதயம் ரொம்பவும் சுவையா இருக்கும். ஆனா நான் காலையில குளிச்சுட்டு என் இதயத்தை மரத்துல தான் காய வச்சுட்டு வந்திருக்கேன். நீ சொல்லியிருந்தா எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லுச்சு. குரோக்கஸ் ஒரு கணம் யோசிச்சுச்சு.
ஓஹோ, அப்படின்னா திரும்பி போய் இதயத்தை எடுத்துட்டு வரலான்னு சொல்லிட்டு குரோக்கஸ் மிக்கிய மறுபடியும் மரத்துக்கிட்ட கூட்டிட்டு வந்துச்சு. மிக்கி டக்குன்னு மரத்து மேல ஏறிக்கிச்சு. பிறகு குரோக்கஸ பார்த்து, ஏய் முட்டாள் முதலையே, இதயத்தை யாரும் மரத்துல வச்சுட்டு வரமாட்டாங்க. நண்பனை ஏமாற்றிய நீ ஒரு நம்பிக்கை துரோகி. இதுக்கப்புறம் நீயும் நானும் நண்பர்கள் இல்ல. என் முகத்துல விழிக்காதன்னு சத்தமா சொல்லுச்சு. குரோக்கஸ் தன்னோட முட்டாள்தனத்தை உணர்ந்து வெக்கி தலை குனிஞ்சிச்சு. அன்னைக்கிருந்து அது மிக்கி இருக்கிற பக்கம் வர்றதில்ல. குட்டீஸ், இந்த கதைகள்ல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? எவ்ளோ பெரிய ஆபத்து வந்தாலும் புத்திசாலித்தனமும் சாமர்த்தியமும் இருந்தா எந்த சிக்கல்ல இருந்தும் தப்பிச்சுக்க முடியும். அது மாதிரி நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுல எப்பவும் கவனமா இருக்கணும், சரியா? அடுத்த ஒரு கதையோட உங்களை சீக்கிரம் சந்திக்கிறேன். டாடா.